நந்தினி, நான் இன்னைக்கு ஊருக்கு போக போறேன். உனக்கு அதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலையாவே இல்லையா?
கவலையா தான் இருக்கு விஜய், நான் என்ன பண்றது?
நான் வேணா ஊருக்கு போகாம இருக்கட்டா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், உங்க வேலையை நீங்க பாருங்க, அதெல்லாம் கெட்டு போக கூடாது. 2 வருஷம் தானே, வேலையை முடிச்சிட்டு வந்துருங்க.
உண்மையை தான் சொல்றியா? நான் ஊருக்கு போகவா?
ஆமா விஜய், நீங்க போயிட்டு வாங்க.
சரி, நான் சொல்றதை கேளு. எங்க அம்மாவும் சரி யாருனாலும் சரி, உன்னை வந்து மிரட்டுனாங்கனாலும் என்ன செஞ்சாங்கனாலும் நீ உடனே என்கிட்ட சொல்லிரு.
ஆ சரி விஜய், நான் சொல்றேன்.
அவங்க மிரட்டிட்டாங்க ஏதாட்டும் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சு பயந்துக்கிட்டு நீ பேசாம இருக்காத, சரியா? எதுனாலும் உடனே உடனே என்கிட்ட சொல்லிரு.
ஆ சரி விஜய்.
நீ பயப்படாம இருப்பியா? நான் நம்பி போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விஜய், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. நான் இனிமேல் பயப்பட மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேன்.
நீயே என் கூட அமெரிக்காவுக்கு வந்துடுறியா நந்தினி?
வேண்டாம் வேண்டாம், நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
சரி, பயப்படாம இரு என்ன.
விஜய், நான் முன்னாடி தான் பயந்துகிட்டு இருந்தேன், இப்போ பயப்பட மாட்டேன். நீங்க தைரியமா ஊருக்கு போயிட்டு வாங்க.
எந்த பிரச்சனைனாலும் சரி நீ உடனே எனக்கு சொல்லிரு, இல்லைன்னா எங்க அப்பாட்ட போய் சொல்லிரு, சரியா? அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாங்க.
ஆ சரி விஜய்.
நான் தீபாவளிக்கு வாரேன் என்ன?
அப்படியா, தீபாவளிக்கு வருவீங்களா?
ஆமா ஆமா, தீபாவளிக்கு லீவ் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லி வச்சுட்டேன். அதனால தீபாவளிக்கு வருவேன். உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்?
எனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வர வேண்டாம், நீங்க பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க, அது மட்டும் போதும்.
நீ ஒன்றும் கேட்க மாட்ட. சரி, நானே பார்த்து வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி.
நந்தினி, எனக்கு உன்னை விட்டுட்டு ஊருக்கு போக மனசே இல்லை தெரியுமா?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஊருக்கு போகணும்.
I love you Nandini. நீ எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டுட்டு போக மாட்டேல்ல?
கவலைப்படாதீங்க விஜய், நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
சரி, அப்ப நான் தைரியமா கிளம்புறேன் என்ன?
ஆ சரி,
சரி, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, நம்ம வீட்டுக்கு போவோமா?
போலாம் போலாம்.
என்ன பொக்கவாய் தாத்தா பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்காரு? தாத்தா என்னாச்சு, என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீரு?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் உட்கார்ந்துருக்கேன்.
வெளியூருக்கு எங்கேயும் போக போறீங்களோ?
இல்லை இல்லை, அப்படியே வாக்கிங் போவோமேன்னு வந்தேன். வந்த இடத்துல கொஞ்சம் தலை சுத்துன மாதிரி இருந்துச்சு. சரி, கொஞ்ச நேரம் உட்காருவோமேன்னு இந்த பெஞ்சில் உட்கார்ந்தேன்.
ஐயையோ, தலை சுத்துனுச்சா? நான் வேணா கொண்டு வீட்டில் விட்டுட்டு வரட்டா?
வேண்டாம்ப்பா, நீ ஏன் ஆபீஸுக்கு அவசரமா கிளம்பிக்கிட்டு இருக்க? நீ எல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம், நான் எப்படியாவது பார்த்து போய்க்கிடுதேன்.
ஆமாம் தாத்தா, ஆபீஸுக்கு வேற நேரம் ஆயிட்டு.
என்ன முருகேசன் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான்? முருகேசா, என்ன பஸ் ஸ்டாப்ல வந்து உட்காந்துருக்க? வெளியூருக்கு எங்கேயும் போக போறியோ?
பாட்டி, முருகேசன் தாத்தாக்கு உடம்பு சரியில்லையா, வாக்கிங் வந்த இடத்துல தலை சுத்திட்டுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
ஏன்பா உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? ஒரு மனுஷன் தலை சுத்துதுங்காரு, ஒரு சோடா கடை வாங்கி கொடுக்கலாம்ல, சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க.
மங்கம்மாக்கா என்னை ஏசாதீங்க. நான் கேட்டேன் அவர்கிட்ட வீட்டில் கொண்டு விடட்டான்னு, அவர் தான் வேண்டான்ட்டாரு.
அவன் அப்படித்தான் சொல்லுவான். அதுக்குன்னு நீ உடம்பு சரியில்லாதவனை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருப்பியா? ஏன்பா கொண்டு விட்டுட்டு போக வேண்டியதானப்பா? அப்படி என்னப்பா ஆபீஸ்க்கு அவசரம்?
தாத்தா வாங்க, நான் உங்களை கொண்டு வீட்டில் விட்டுட்டு போறேன்.
வேண்டாம்ப்பா, நானே போய்க்கிடுதேன். உனக்கு பஸ் வந்துட்டு பாரு, நீ போயிட்டு வா.
போதுமா? நல்லா கேட்டுக்கோங்க, இப்படித்தான் சொல்லுதாரு. நான் கூப்பிட்டா வந்தா தானே கொண்டு விட முடியும்.
அவன் அப்படித்தான் சொல்லுவான் கிறுக்கு பையன். நீ அதுக்குன்னு சும்மா விடலாமா? உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கான்ல, வயசான மனுஷன் வேற, பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. நாலு அடி அடிச்சாது வீட்டில் கொண்டு போட்டு போக வேண்டியதானே?
ஐயோ பஸ் வேற வந்துட்டே, இப்போ என்ன செய்ய?
இவ்வளோ நேரம் நின்று வெட்டியா கதை பேசிக்கிட்டு இருந்தான். இந்த நேரத்துக்கு அழகா தாத்தாவை கொண்டு வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கலாம். ஏன் தான் இப்படி இருக்கானுங்களம்மா? சரிப்பா நீ போ, நானே பார்த்துக்கிடுதேன்.
ரொம்ப நன்றி மங்கம்மாக்கா, நான் போயிட்டு வரேன். எப்பா ஆளை விட்டா போதும்.
மங்கம்மா, நீ என்ன இந்த பக்கம் வந்திருக்க?
என் மருமவ காலையில் சட்னிக்கு தேங்காய் வேணும்னு கேட்டா, அதான் அப்படியே வந்தேன்.
உன்னைய பார்த்தோன்னே எனக்கு தலை சுத்துனதெல்லாம் சரியாயிட்டு மங்கம்மா.
முருகேசா, வயசான காலத்தில் நீ எதுக்கு தனியாக வெளியே அலையுத? பேசாமல் வீட்டில் இருக்கலாம்ல.
வீட்லயே இருந்தா வியாதி தான் வரும். சரி வாக்கிங் போவோமேன்னு வந்தேன். வந்த இடத்துல தலை சுத்திட்டு இப்போ என்ன செய்ய முடியும்? கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே போக வேண்டிதான்.
ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணு முருகேசா.
சரி சரி போறேன். இன்னைக்கு சாயந்தரம் போய் டாக்டரை பார்த்துட்டு வாரேன்.
சரி வா, நான் உன்னை கொண்டு வீட்டில் விட்டுட்டு போகிறேன்.
ஆ சரி மங்கம்மா, வா போவோம்.
பார்த்து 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 எந்திரி. போகுமா?
ஆ சரி மங்கம்மா, வா போவோம்.
ஆண்டி, மட்டன் வாசம் கமகமன்னு அடுக்கி காலையிலே போய் வாங்கிட்டு வந்துட்டீங்களோ? நான் எங்கிட்டி வாங்கிட்டு வந்தேன், உன் வீட்டுக்காரன் தான் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். ஓ, வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் தூங்குதானா? ஆமாட்டி, இன்னைக்கு காலையில 10 மணிக்கு போனா போதும்னு சொன்னான்ல, அதான் கொஞ்ச நேரம் தூங்குன்னு அனுப்பி விட்டேன். ஆண்டி, இந்த குழம்பு மட்டன் குழம்பு வச்சிருக்கீங்க, அந்த தோசைக்குள்ள என்ன ஒளிச்சு வச்சிருக்கீங்க? அதுவும் கறி தாமட்டி, அது கறி தோசை. ஐ, கறி தோசையா? சூப்பரா இருக்குமே. ஆமாட்டி, இந்த தோசை நல்லா சூப்பரா இருக்கும். எங்க அம்மா சின்ன வயசுல எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, அதுக்கு பிறகு செய்யவே இல்லை. இன்னைக்கு தான் உனக்காண்டி செஞ்சு கொடுக்கேன். சரி, நீ எதுக்கு வெறும் தட்டை வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? குழம்பு ஊத்து, அத்தை தோசை எடுத்து வைக்கேன். ஆ சரி ஆண்டி. ஐயோ, குழம்பு பார்க்கவே நல்லா இருக்கே, நல்லா அள்ளி ஊத்து. ஆண்டி, இந்த குழம்பு சூப்பரா இருக்கும் போல, எனக்கும் இதே மாதிரி குழம்பு வைக்க சொல்லி தரீங்களா? சொல்லித்தரேன் சொல்லித்தரேன், முதல்ல நீ தோசையை சாப்பிடு. ஆண்டி, இந்த தோசையும் எப்படி சுடணும்னு எனக்கு சொல்லி தந்துருங்க. முதல்ல நல்லா திருப்தியா சாப்பிடு. ஆண்டி, நான் தானே உங்களுக்கு தோசை சுட்டு கொடுக்கணும், நீங்க எனக்கு சுட்டு தரீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காதம்மா, நான் உனக்கு அம்மா மாதிரி, சரியா? உனக்கு எல்லாமே நான் செஞ்சு தருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. என்னட்டி பார்த்துக்கிட்டு இருக்க? சாப்பிடு. M M M M M M M M M. Aunty, dosa top டக்கரு நல்லா இருக்காட்டி, நல்லா சாப்பிடு. சாப்பிட்டு முடி, இன்னொரு தோசை சுட்டு தரேன். ஆ சரி ஆண்டி, சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு.
நல்ல குழம்பு தொட்டு தின்னு. ஆண்டி நீங்களும் சாப்பிடுங்களே. சாப்பிடுதம்மா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஆண்டி உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா? வீடு பங்களா மாதிரி இருக்கு. எந்த ரூமுக்குள்ள போனா எந்த ரூமுக்குள்ள வாரோன்னு தெரிய மாட்டேக்கி. அவ்வளோ பெருசா கட்டி வச்சிருக்கீங்க. வீட்டையாவது பரவாயில்ல விட்டுறலாம். இந்த அடுப்பங்கரை இவ்வளோ பெருசா வச்சிருக்கீங்களே, ஒன்றும் செய்ய முடியல. எது எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கு. அதான் நானே எல்லா வேலையும் செய்யுதேன்னு சொன்னேன், நீங்க தான் கேட்க மாட்டேங்கிங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை டி. இந்த அடுப்பு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அங்கெல்லாம் அடுப்பு வந்து லைட்டர் வச்சிருப்பேன், அப்படி இல்லைன்னா தீப்பெட்டி வச்சு கொளுத்துவேன். இங்க திருக்குனாலே எரியுதே, அது எப்படி? ஆண்டி இது ஆட்டோமேட்டிக் ஸ்டவ். மனுஷன் என்னென்னத்தையோ கண்டுபிடிச்சு வச்சிருக்கானே. ஆமா ஆண்டி, இந்த கீழே இருக்கிற அலமாரியை தொட்டாலே போதும், அதுவே திறந்துருது. எப்படியெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை டி. ஆண்டி எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்யணும்னு நினைக்காதீங்க, சரியா? நானும் செய்வேன், நீங்க என்னைய விட்டுறணும், வேலை செய்யாதுன்னு சொல்லாதீங்க. ஓஹோ, மகாராணிக்கு அந்த நினைப்பு வேற இருக்கோ? நான் அப்படிலாம் உன்னைய வேலை செய்யாதுன்னு சொல்ல மாட்டேன், சரியா? இப்போ ஏதோ ஐயோ பாவமே புது கல்யாண பொண்ணு, கொஞ்ச நாளைக்கு நம்ம வேலை செய்வோமேன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லா நாளும் நான் செய்வேன்னு நினைக்காத. சரி ஆண்டி, நானே எல்லாத்தையும் செய்ய கத்துக்கிட்டதே. பயப்படாத பயப்படாத, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சரியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் செய்வோம். ஆ சரி. இன்னொரு தோசை சுடவாம்மா? வேண்டாம் ஆண்டி, இதே வயிறு நிறைஞ்சிட்டு. இங்க பாருங்க, குழம்பும் மட்டன் தான் வச்சிருக்கீங்க, தோசைக்குள்ளேயும் மட்டன் ஒளிச்சு வச்சிருக்கீங்க. அதனால வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு ஆண்டி, எனக்கு போதும். சரி சரி, அப்ப நான் போய் என் மவனை போய் எழுப்பி விட்டுட்டு வரட்டா? ஆ சரி ஆண்டி, போயிட்டு வாங்க. ஏல சூர்யா, எந்திக்கியா இல்லையா? ஆ வந்தேன்னு வச்சுக்கோயேன், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். சீக்கிரம் எந்திரிச்சு வந்து தோசையை தின்னு. எப்பா, ஒரு வழியா அந்த மனுஷனை ஆபீஸுக்கு அனுப்பியாச்சு, பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியாச்சு. இந்த துணியை பூரா மடிச்சு போட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். மாவு வேற அரைக்கணுமே இன்னைக்கு. அரிசியை காலையிலே ஊற வச்சுட்டேனே. சரி, அப்படியே அதையும் கிரைண்டர்ல போட்டு விட்டுட்டு பாத்திரத்தை கழுவ வேண்டியதான், வேற என்ன செய்ய? எத்தே வாங்கத்தே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் வந்தேன். பேசணுமா? ஏன்ட்டையாத்தே? சரி உட்காருங்களே. என்னத்தே சொல்லுங்க. உன்கிட்ட ஒன்று கேட்கணும், ஆனா எப்படி கேட்கணும்னு தெரியலையே. ஏத்தே ஏன்ட்ட கேட்கறதுக்கு ஏன்த்தே தயங்குதீங்க? எதுனாலும் கேளுங்கத்தே. சரிம்மா கேட்கேன். ஆ கேளுங்க. இந்த நம்ம ஊருக்குள்ள சுடிதார் போட்டுக்கிட்டு ஒருத்தி அலைவாள்ல, ஆ? சுடிதார் போட்டுக்கிட்டா? ஆமா செல்வி. அவளுக்கு என்னத்தே? அவளுக்கு உனக்கு என்னம்மா பிரச்சனை? பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லையத்தே. ஏதோ பிரச்சனை இருக்கு, என்னதுன்னு சொல்லு. ஏத்தே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லத்தே. அவளுக்கு தான் எங்க யாரையும் பிடிக்காது, ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டிக்கிட்டே இருப்பா. நேற்று மகளிர் குழு கூட்டத்துக்கு போயிருந்தீங்கல்ல, அப்ப அவ இங்க வந்திருந்தா. நம்ம வீட்டுக்கு வந்தாளா? ஆமாம்மா, நீங்கெல்லாம் போயிருக்கும் போது அவ இங்க வந்தா. ஓஹோ, கூட்டத்துக்கு வந்தா துட்டு கொடுக்கணும்னு பயந்து போய் இங்க ஓடி வந்துட்டாளோ? கூட்டத்துக்கா? அவ தான் மகளிர் குழு கூட்டத்திலே இல்லைன்னா? இருக்காத்தே, 3 மாசம் துட்டு பாக்கி. அங்க ராணி அக்கா கிளியா கிழிச்சிட்டு கிடக்காக, அவ இங்கேயே வந்து ஒளிஞ்சு கிடந்தா. அவ தான் சொன்னா, நான் கூட்டத்துக்கே போக மாட்டேன், எனக்கும் கூட்டத்துக்கு சம்மந்தம் கிடையாது, சும்மா என்னைய பார்க்க வந்தேன்னு சொன்னா மருமோளே. போய் சொல்லியிருக்காத்தே, 3 மாசம் பாக்கி இருக்கு, துட்டை கொண்டு வந்து கொடுன்னு ராதா போய் வீட்டுல போய் சொல்லிட்டு வந்தா. அதுக்கு பிறகுதான் கதவை மூடிட்டு இங்க ஓடி வந்திருக்கா.
சரி, அவ வந்த விஷயத்த சொல்லுதே. சொல்லுங்க தே, அவ வந்து என்ன சொல்லிட்டு போனா? உங்க மருமவ சரி கிடையாது, உங்க மருமவ அப்படிப்பட்டவா இப்படிப்பட்டவா, ஊரை ஏமாத்திக்கிட்டு அலையுதா, அப்படி இப்படின்னு ஒண்ணு ஒண்ணா உன்னைய பத்தி தப்பு தப்பா என்கிட்ட சொன்னா. ஐயோ, அப்படியே வந்து சொன்னா? ஆமா மருமோளே, அதுக்கு பிறகு நீ வந்து என்னைய பத்தி ஊருக்குள்ள தப்பா சொல்லிக்கிட்டு அலையுதியா, மாமியா கிளவி வந்து உயிரை வாங்குறதுக்குன்னே வந்திருக்கா, விளங்காதவா, அப்படி இப்படி நீ சொன்னியா, அதெல்லாம் வந்து என்கிட்ட சொன்னா. எத்தனை நான் உங்களை பத்தி அப்படியெல்லாம் பேச வேணாத்தே, அவ வந்து சொல்லிட்டு போயிருக்கா, நீங்க நம்பிட்டீங்களா? நான் நம்பி இருந்தேன்னா உன்கிட்ட வந்து இப்ப கேட்டிருப்பேனா? உன் கூட சண்டையில போட்டிருப்பேன். இருந்தாலும் அவளை சும்மா விட்டுட்டீங்கல்ல, அவ குடுமையை பிடிச்சி ஆஞ்சிட்டு விட்டுருக்கலாம்ல. எனக்கு சண்டை போடுற அளவுக்கு தைரியம் எல்லாம் கிடையாதுமா, அதான் அவளை சும்மா விட்டுட்டேன். உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவோன்னு தான் வந்தேன். ஏத்தே, உண்மையாவே நான் உங்களை பத்தி எதுவுமே அப்படி தப்பு தப்பாலாம் பேச மாட்டேன் தே. நீங்க என் அத்தை கிடையாது, என் அம்மா மாதிரி. அது எனக்கு நல்லா தெரியுமே லட்சுமி, நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. ஏதோ ஒரு கிறுக்கச்சி வந்து சொன்னா அதை உன்கிட்ட சொன்னேன், அவ்வளவுதான். நான் உன்னைய தப்பா நினைப்பேனா? ஏத்தே, அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு போயிருக்கா, இந்த அளவுக்கு உங்ககிட்ட என்னைய பத்தி சொல்லிட்டு போயிருக்கா, இதெல்லாம் தப்பு இல்லையா? அவளை சும்மாவே விடக்கூடாது தே. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சீப்போன்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும் மருமோளே. அவட்ட போய் நம்ம என்னத்த பேச? என்னத்த பேசவா? அவளெல்லாம் சும்மா விட மாட்டேன், இருங்க இந்த வாரேன். லட்சுமி எங்க போற? ஏத்த இருங்க, இந்த கொஞ்ச நேரத்துல வாரேன். லட்சுமி வேண்டாமா, சண்டை கிண்டை போடாதம்மா. சண்டை போட மாட்டேன் தே, சண்டை போட மாட்டேன். அவளுக்கு 1 கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு வாரேன். நந்தினிமா, காலையிலே சாப்பிடாம வெளியே போயிட்டேன், இப்ப மாதிரி சாப்பிட. ஏம்மா, எனக்கு சாப்பாடெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். விஜய் தம்பி ஊருக்கு போறாருன்னு கவலையா இருக்கியோ? ஆமாமா, விஜய் ஊருக்கு போகவா வேண்டாமான்னு என்கிட்ட கேட்டாரு. அவரை ஊருக்கு போங்கன்னு சொல்லிட்டேன். ஆனா மனசு கேட்க மாட்டேங்குமா. நீ தான் ஊருக்கு போயிட்டு வாங்க தைரியமா இருக்கேன்னு சொல்லிட்டல, பிறவு ஏன் இப்படி கவலையா இருக்க? உனக்கு கவலை மனசுக்குள்ள இருக்கத்தான் செய்யும். அதுக்குன்னு நீ சாப்பிடாம இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அடுத்த தடவை அந்த தம்பி ஊர்ல இருந்து வந்து பார்த்தா என்ன நினைப்பாரு? நந்தினி இவ்வளவு கவலையா இருக்காளே, நம்ம ஊருக்கு போக கூடாதுன்னு தான் நினைப்பாரு. உனக்கு அது புரியலையா? என்னம்மா சொல்றீங்க? ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. சரி சரி, நான் நல்லா சாப்பிட்டு வச்சு நல்லா இருக்கேன், அப்பதான் விஜய் சந்தோஷமா இருப்பாரு. இப்படித்தான் இருக்கணும். என் பிள்ளை மூஞ்சி நல்லா அழகா சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருக்கணும், சரியா? சரிம்மா, நான் சாப்பிடுறேன், நீங்களும் அப்படியே சாப்பிடுங்களே. ஆ சரி டி, இரு எனக்கும் 2 தோசை சுட்டு எடுத்துட்டு வாரேன். இளிச்சக்கா வீட்டுல இருக்கீங்களா? மாலை குரல் கேக்கு, வீட்டுக்கு வந்திருக்கா போல, இருப்பு என்னன்னு பார்த்துட்டு வாரேன். மாலா இரு வாரேன். அம்மா சொல்றது கரெக்டு தான். நான் கவலையா இருந்தேன்னா கண்டிப்பா விஜயும் கவலைப்படுவாரு. அவர் என் மூஞ்ச பார்த்தே கண்டுபிடிச்சிருவாரு. அதனால நான் இனிமேல் கவலையாவே இருக்க மாட்டேன். நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிடுவேன். அப்பதான் விஜய் சந்தோஷமா இருப்பாரு. வாங்கட்டி வாங்கட்டி, 3 பேர் சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன அதிசயமா இருக்கு? 3 பேர் சேர்ந்து வந்தது அதிசயமா? இல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களே அதை தான் சொன்னேன். உட்காருங்க டி. ஆ சரி உட்காருதோ. என்ன டீ நம்பவே முடியல, என் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க. ஏதாவது சாப்பிடுவீங்களா டீ? தோசை சுட்டு கொண்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இளிச்சக்கா, இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போவோம்னு வந்தோம்.
என்ன டீ சொல்லுங்க. இளிச்சக்கா, நாங்க ஒன்று கேட்போம், மறைக்காம எல்லா உண்மையும் சொல்லுதீங்களா?
உங்ககிட்ட என்ன தட்டி மறைக்க போறேன், என்னதுன்னு கேளுங்க.
உங்களுக்கும் ராணி அக்காவுக்கும் என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லையே டி. இளிச்சக்கா உண்மையை சொல்லுங்கக்கா, ராணி அக்காவை பத்தி எங்களுக்கு தெரியும். அவங்க பணக்காரங்க தான், அந்த திமிரு கொஞ்சம் இருக்கு. ஆனாலும் யாரையும் பத்தி குறைச்செல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு சரி சரின்னு தலையாட்டிட்டு போற ஆளு தான். ஆனா உங்களை பார்த்தா மட்டும் அவங்களுக்கு கோபம் வருது, உங்களை மட்டும் இப்படியெல்லாம் பேசுதாங்க. என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுங்க. நான் அன்னன்னைக்கு இட்லி கடை போட்டு தானே பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால லோனை திருப்பி கொடுப்பனோ கொடுக்க மாட்டேனோன்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும். அதனாலதான் அப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க.
இளிச்சக்கா, நாங்கள் உங்களை எங்கள் சொந்த அக்கா மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் அப்படி எங்களை நினைக்கவே இல்லைல்ல. அதனால தானே எங்கிட்ட பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன டி இப்படியெல்லாம் பேசுதீங்க? நீங்களாம் என் சொந்த தங்கச்சி மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் பேசாதீங்க டி.
அப்ப உண்மையை சொல்லலையே மண்ணோ.
அது ஒரு பெரிய கதை, அது எப்படி சொல்ல? எங்களுக்கு நிறைய நேரம் இருக்கு, இன்னைக்கு பூரா சும்மா தான் இருப்போம். பெரிய கதையா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க. உங்களுக்கே தெரியுமில்ல டி, தலைவர் மகனும் என் மகளும் பழகிட்டு இருக்காங்கன்னு.
ஆமாம், அந்த கதை தான் எங்களுக்கு நல்லா தெரியுமே. இந்த ராதாக்கா கூட நிறைய தடவை அவங்கள உங்கள்கிட்ட வந்து மாட்டி விடணும்னு பார்த்துருக்காங்கல்ல.
ஆமாட்டி, அந்த கதை தான். அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்காங்கங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிட்டு நான் என் மவளை சத்தம் போட்டேனா அவளும் சரின்ட்டு அந்த பையன் கூட பேசுறதை நிறுத்திட்டா. ஆனா அந்த பையன் கேட்கல, நந்தினி நந்தினின்னு பின்னாலேயே சுத்திக்கிட்டே அலைஞ்சிருக்கா. பிறவு என்ன செய்யன்னு அவளும் வேற வழி இல்லாம பேசிக்கிட்டே இருந்திருக்கா. ஆ பிறவு என்னாச்சு? பிறவு என்ன ஆகணும், அந்த விஜய் பையன் நேரா போய் அவங்க அப்பாட்டே போய் சொல்லிட்டான் போல, நந்தினியை விரும்புதேன் அவளை தான் கட்டி வைக்கணும்னு.
ஐயோ, தலைவர் அந்த பையனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரே.
அதான் இல்ல, அவரும் சரி கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லிட்டாராம்.
அப்படி போடு. அப்போ விஜய்க்கும் நந்தினிக்கும் கல்யாணமா?
கதையை முழுசா கேளுங்க டி. சொல்லுங்க சொல்லுங்க. நம்ம ஊட்டிக்கு போனோம்ல, அப்போ முத நாள் போகும்போது மலை ரயில்ல போனோம் பாத்தீங்களா?
ஆமா ஆமா, ஜாலியா இருந்துச்சு. நான் கூட நல்ல பாட்டு பாடிக்கிட்டே போனேனே.
அந்த ரயில்ல போய்கிட்டு இருக்கும்போது ராணி அக்கா என்னமோ என்னைய சொல்லி ஏசிட்டாங்க. உடனே எனக்கு அழுக வந்துட்டு நான் அழுதுகிட்டே போய் ஒரு வாரமா போய் நின்றுகிட்டு இருந்தேனா, அப்பந்தான் தலைவர் வந்து என்கிட்ட பேசினாரு.
என்ன பேசினாருமா?
அவர் என்ன சொன்னாருன்னா, என்கிட்ட வந்து நந்தினியும் விஜயும் விரும்புறது எனக்கு தெரியும், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க நான் சம்மதிச்சிட்டேன். ஒரு 2 வருஷம் போட்டும், விஜய் வெளிநாட்டில் வேலைக்கு போறான், நந்தினியும் படிப்பு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலை பார்க்கட்டும், பொம்பளை பிள்ளைங்கன்னா சொந்த காலில் நிற்கணும்ல, அதனால நல்ல வேலைக்கு போட்டும், அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் முடிச்சு வைக்கேன், இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொன்னாரு. பாத்தீங்களா, இவ்வளவு நாள் எங்ககிட்ட சொல்லாம இருந்திருக்கீங்க. ஆமாட்டி, எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. என் மவ வாழ்க்கை நல்லா இருந்தா போதும்னு நினைச்சேன். தலைவர் தான் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாருல்ல, அதை யார்கிட்டயுமே சொல்லல, லட்சுமிகிட்ட மட்டும்தான் சொன்னேன். சரி, அதுல என்ன இப்ப பிரச்சனை? அவங்க வீட்லயும் எல்லாரும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க, நானும் சம்மதிச்சிட்டேன்னு அந்த பிள்ளையில தைரியமா ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டு, அந்த பையன் வெளிநாட்டுக்கு போனாலும் தினம் என் மவளுக்கு ஃபோன் போட்டுருவான், ரெண்டு பேரும் உட்காந்து மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருப்பாங்க.
எல்லாம் நல்லா தனமா போய்கிட்டு இருக்கு, பிறகு என்னம்மா பிரச்சனை?
அதுதான் மட்டும் எனக்கு ஒன்றும் புரியல. திடீர்னு ஒரு நாள் ராணி அக்கா நந்தினியை கூப்பிட்டு விட்டுருக்காங்க. என்னமோ ஏதோன்னு இவ காலேஜுக்கு லீவ் போட்டுட்டு ஓடுனா. போய் பார்த்தா அவங்க நந்தினியை பிடிச்சி ஏசி ஏசுன்னு ஏசியிருக்காங்க. ஏசிட்டு நீ வந்து இந்த வீட்டுக்கு லாய்க்கு பட மாட்டே, நான் என் மவனுக்கு பெரிய இடத்துல பொண்ணு பார்க்க போறேன், நீ விட்டு விலகி போயிரு, இன்னும் அவனுக்கு ஃபோன் அடிக்கக்கூடாது, அவன் ஃபோன் பண்ணாலும் எடுக்கக்கூடாது, அப்படி ஏதாவது பண்ணினா உங்க அம்மாவை ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன், உங்க ரெண்டு பேரையும் கொன்றுவேன், அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருக்காங்க.
அட கடவுளே, இந்த ராணி அக்காவுக்கு ஏன் திடீர்னு பேதி எடுத்துச்சி?
என்ன மோட்டி தெரியல, அவங்க திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்களா? நந்தினி வந்து அழுதுகிட்டே வீட்டில் கிடந்தா. ஐயையோ, நம்ம ஆசை காட்டி விட்டுட்டு பிள்ளை ஃபோன் பேச ஆரம்பிச்ச பிறகு இப்படி சொல்லலாமா? அதான் மட்டும் எனக்கும் ரொம்ப கவலையா இருந்துச்சு. என்ன செய்யனே தெரியல. கேட்டாலும் அவன் ஒண்ணுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. அந்த பையன் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கான், நந்தினி ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேக்கா என்னன்னு பாருங்கன்னு. தலைவரும் வீட்டில் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு, எனக்கு தெரியாது. அவர்கிட்டயும் ஒண்ணுமே சொல்லலையே அந்த பிள்ளை. பிறகு அந்த பையன் என்ன செஞ்சிருக்கான், இவங்க ஒருத்தரும் சரிப்பட்டு வர மாட்டாங்கன்னு ஊருக்கே கிளம்பி வந்துட்டான்.
ஓ, அதனாலதான் அந்த பையன் ஊருக்கு வந்திருக்கானா?
ஆமாட்டி, வந்து நந்தினிட்ட வந்து கேட்டிருக்கான். இவ வேண்டாம், கல்யாணம் நடக்காது, நீங்க போங்கன்னு சொல்லிட்டாளாம். உடனே அந்த பையன் ஓடி போய் கிணத்துக்குள்ள குதிச்சு சாவு பார்த்திருக்கான் டி. ஐயையோ, இது என்னக்கா அதிசயமா இருக்கு. அந்த பையன் கூட பேசக்கூடாதுன்னு முதல்ல நீங்க கிணத்துல குதிச்சீங்க, இப்போ ஏன் பேச மாட்டேங்கன்னு அந்த பையன் கிணத்துல குதிக்கான். இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி கிணத்துல குதிச்சு அந்த நந்தினி பிள்ளை என்ன செய்யும் பாவம். போடி, நீ வேற அதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காதே.
சரி, என்ன நடந்துச்சு? மிச்ச கதையை சொல்லுங்க.
அந்த பையன் கிணத்துல குதிச்சானா, அவனுக்கு நீச்சல் தெரியாது போல. நந்தினியும் பின்னாலேயே கிணத்துல குதிச்சு அவனை காப்பாத்திட்டா. இனிமே உங்களை விட்டு பிரிய மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
சினிமா படம் பாக்குற மாதிரில இருக்கு. அடுத்து என்ன நடந்துச்சு?
அதுக்கு பிறகு நந்தினி எல்லா உண்மையும் சொல்லிட்டா போல, உங்க அம்மா தான் இப்படி எல்லாம் சொன்னாங்கன்னு. அதுக்கு பிறகு அந்த பையன் கோவத்துல உங்க அம்மாட்ட போய் சண்டையை போட்டிருக்கான்.
சண்டை போட்டால் காணாது. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும்.
அவங்க மகன்ட்டையும் அவங்க அப்படிதான் சொல்லுதாங்களாம், குடும்ப கௌரவம் தான் முக்கியம், அந்தஸ்து தான் முக்கியம், பெரிய பணக்கார பிள்ளை தான் அந்த வீட்டுக்கு மரம் வரணும், இவளெல்லாம் கட்டி வைக்க மாட்டேன்னு ஒரே புடிவாதமா நிக்காக போல. ஏக்கா இப்ப என்னக்கா செய்ய?
நல்லா இருந்த பொம்பளைக்கு ஏமா இப்படி எல்லாம் பேதி எடுக்கு, இப்படி எல்லாம் செய்யலாமா? நான் வேற அவட்ட போய் வேலைக்கு சேர்ந்துட்டேனே.
விஜய் தம்பி என்ன சொல்லுதாருன்னா, எனக்கு நந்தினி மட்டும் போதும், அமெரிக்காவும் வேண்டாம் வேலையும் வேண்டாங்காரு. அவங்க அப்பாவும் சரிப்பா நீங்க இருன்னு சொல்லிட்டாரு. ஆனா நந்தினி தான் நீங்க வெளிநாட்டுக்கு போங்க, அங்க போய் 2 வருஷம் தானே வேலையை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஐயையோ, அவர் ஊருக்கு போன நேரத்துல இங்க இவங்க நந்தினி ஏதாவது பண்ணிட்டா என்ன செய்ய? அதான் விஜய் தம்பி போய் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. நந்தினிக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவ சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு எங்க அம்மா தான் பொறுப்பு, எது நடந்தாலும் எங்க அம்மா பிடிச்சி ஜெயில போடுங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காரு.
சூப்பர் சூப்பர், நல்லா அந்த ராணி அக்காவை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க.
இன்னைக்கு சாயந்தரம் விஜய் ஊருக்கு கிளம்புதாரு. அது கூட போக மாட்டேன்னாரு. நந்தினி தான் கட்டாயப்படுத்தி அனுப்பி விடுதா. ஏன்க்கா அனுப்பி விடுதா? இங்கேயே ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்ல அவரு. அவருக்கு என்ன சொத்துக்கா குறை? அவங்க எல்லாரும் சொந்த காலில் நிக்கணும்னு நினைக்காக, நின்றுட்டு போட்டுமே. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, நீங்க எதையுமே எங்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கீங்க. என்னத்தை போட்டு சொல்ல? சரி, என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருந்தா போதும்னு நினைச்சேன். கடைசியில் என்னடானா இப்படி அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம தொங்கிக்கிட்டு நிக்கி. இப்போ அவளுக்கு கல்யாணம் முடியுமா முடியாதாங்கிறதே கவலையா இருக்கு.
நாங்களாம் இருக்கும்போது எப்படி கல்யாணம் முடிக்காம விடுவோம்? தலைவரும் நந்தினிக்கு தான் சப்போர்ட் அடிக்காரு, அவர் பையனும் நந்தினிக்கு தான் சப்போர்ட் அடிக்கான். பிறவு என்ன, ராணி அக்கா ஒரு ஆளு தானே குதிச்சுக்கிட்டு நிற்காக, அவங்கள எப்படியும் சமாதானப்படுத்திடலாம்.
சமாதானப்படுத்தி எப்படியும் கல்யாணம் முடிச்சு வச்சிடலான்னு வச்சுக்கோ. அதுக்கு பிறகு என் பிள்ளை அந்த வீட்டில் தானே போய் வாழணும். மாமியாருங்கிற இதுல அவங்க என் நந்தினி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன செய்ய? சண்டை கிண்டை போடுவாங்கல்ல. அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. பிள்ளை இவ்வளவு நாள் தான் கஷ்டப்பட்டுட்டா, இனிமே போற வீட்லயாவது சந்தோஷமா இருக்கட்டுமே நினைச்சேன். அங்கேயும் போய் கஷ்டப்பட்டுறக்கூடாதுல்ல.
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, நீங்கள் அப்படிலாம் நினச்சி கவலைப்படாதீங்க. நாங்களாம் இருக்கோம்ல, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டுதோம். இவ்வளோ நாள் எங்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டீங்க, இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிட்டுல. இனிமே நாங்கள் எங்கள் வேலையை காட்டுதோம். ஏட்டி எதையாவது செஞ்சு கல்யாணத்தை நடக்க விடாம பண்ணிடாதீங்க டி.
அப்படியெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்கம்மா. நாங்கெல்லாம் ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டோம்.
அது எனக்கு நல்லா தெரியும் டி, இருந்தாலும் பயமா இருக்கு, பிள்ளை வாழ்க்கை இல்ல.
இழிச்சக்கா, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. இப்படியே இந்த விஷயத்தை அமைதியாக விட்டுருங்க. ஆனால் என்ன ஒன்று, ராணி அக்காவை மட்டும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
சரி டி, நீங்கள் எல்லாரும் எனக்கு துணையா இருக்கிறது ரொம்ப ஆறுதலா இருக்கு. நாங்கள் அதான் சரி கூட்டத்தில் அவங்க உங்களை பற்றி இப்படி பேசுனாங்களே, எதுவும் பிரச்சனையா இருக்குமோன்னு நினச்சிட்டு தான் வந்து என்னன்னு கேட்க வந்தோம். இவ்வளோ கதையில ஓடி இருக்கு. அதனால தான் சரி என்னைய அசிங்கப்படுத்தலாம்னு நினச்சிட்டு தான் கூட்டத்தில் லோனு தரமாட்டேன்னாங்க. பிறகு நீங்கள் எல்லாரும் பேசி கீசி லோனு தரணும்னு சொன்ன உடனே பேசாமல் வாய மூடிக்கிட்டு போயிட்டாங்கல்ல.
அது எப்படி சும்மா விட்டுருவோமா நாங்கள்?
சரி டி, வராதவங்க வந்திருக்கீங்க, ஆளுக்கு ரெண்டு தோசை சுட்டு தரேன், சாப்பிடுங்க.
இளிச்சக்கா, நீங்க 100 வருஷம் இல்ல 1000 வருஷம் சந்தோஷமா வாழணும்க்கா.
எதுக்கு டி ரெண்டு தோசைக்கா?
ஆமா, பிறகு நேத்து இந்த நெட்டச்சி வீட்டுக்கு போனேன். சுட சுட இட்லியை வச்சு சாம்பார் வச்சு வச்சிருந்தா. 2 இட்லி தாயேன்னு கேட்டேன், இட்லியே அவிக்கவே இல்லைன்ட்டாலே. அடியே செல்வி விளங்காதவளே, வெளியே வாடி. வீட்டுல இருக்கியா இல்லையாடி? எங்க போய் ஒளிஞ்சு கிடக்க? வெளியே வாடி. அடியே, இப்ப நீ வெளியே வாரியா நான் உள்ள வரட்டா? உன்கிட்ட எல்லாம் வெளியே நின்னு பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நானே உள்ள வாரேன். அடியே செல்வி விளங்காதவளே, வெளியே வாடி. செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு கிடக்கியோ? உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினைச்சியா? வெளியே வாடி. என்ன என் வீட்டு பக்கம் காத்தடிக்கி காத்த அடிக்கி காத்து இரு, புயல் இப்ப எப்படி அடிக்க போகுதுன்னு காட்டுதே. வேலை வேணும்னு வந்தியோ? என் வீட்டுல கூட்டி பெருக்கிற வேலை ஒண்ணும் காலி இல்லையே, விளக்கமாத்தோட வேற வந்துட்டே. சரி வேற வீட்டை போய் பாரு. போன போது போன போதுன்னு உன்னை சும்மா விட்டுக்கிட்டு இருந்தா நீ என் வீட்டுக்குள்ளேயே வந்து எட்டப்ப வேலை பார்த்து என் குடும்பத்தை பிரிக்க பாக்கியோ? வாய் இருக்குங்கிறதுக்காக என்னத்தனாலும் உளருவியா? நான் என்ன தப்பு செஞ்சேன்? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் வீட்டுக்குள்ள வந்து என்னைய பத்தி என் மாமியார்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுப்ப. விளங்காத கிளவி, நான் சொல்லும் போது சரி சரின்னு மண்டைய மண்டைய ஆட்டிட்டு இவ கையில விளக்கமாத்த கொடுத்துல அனுப்பி விட்டுருக்கு. அந்த கிளவிய சும்மாவே விடக்கூடாது. பொய் சொன்னனா? நான் என்ன அப்படி பொய் சொல்லிட்டேன்? இருக்கிற உண்மையைத்தானே சொல்லிட்டு வந்தேன். இங்க பாரு செல்வி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இனிமே என் குடும்பத்தை கெடுக்கணும் ஏதாவது செய்யணும்னு நினைச்சே உன்னை உயிரோட விட மாட்டேன். என்ன செய்யுவ இல்ல என்ன செய்யுவேன்னு கேட்க. அடியே செல்வி, என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத. ஆமாடி, நான் தான் போய் சொன்னேன். உன் மாமியார்கிட்ட உன்னைய பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் நான் தான் சொல்லி கொடுத்தேன். இப்ப என்ன அதுக்கு உன்னால என்ன செய்ய முடியும்? என்னால என்ன செய்ய முடியும்னா கேட்க? ஆமாடி விளக்கெண்ண, அதைத்தான் கேட்க. நல்லா வந்துட்ட விளக்கமாத்த தூக்கிக்கிட்டு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னையே அடிக்க வருவே?
அடியே குந்தாணி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னைய விளக்கமாத்த கொண்டு அடிப்ப? உன்னைய நான் சும்மாவே விட மாட்டேன். சும்மா விட மாட்டியா? இல்ல சும்மா விட மாட்டியோன்னு கேக்க. இவ்வளவு நாளா உன்னைய விட்டு வச்சதே தப்பு. நான் இன்னைக்கு உன்னைய விட்டுட்டு போனா தானே நீ என்னைய சும்மா விட மாட்டே. ஏ குண்டம்மா, முடிய பிடிச்சு ஆயாத, வலிக்கு விட்டு தோல. இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? வலிக்கா? நல்லா வலிக்கட்டும். இப்படித்தானே எங்களுக்கு வலிச்சிருக்கும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயா பூந்து சண்டை இழுத்து விட்டு குடும்பத்தை பிரிச்சு விட பாக்கியோ? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த குண்டம்மா அடிச்சே கொள்ளுதாலே, யானை மாதிரி மேல ஏறியில மிதிக்கா. என்னை யாராவது இவற்றிருந்து காப்பாத்துங்களே. காப்பாத்தணுமா உன்னையே? உன்னைய காப்பாத்த எவளும் வரமாட்டா. உன்னைய நான் காப்பாத்தினாதான் உண்டு. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது இந்த குண்டம்மாட்ட இருந்து என்னைய காப்பாத்துங்களே, என்னைய கொல்ல பாக்காலே.
ஐயையோ, என்ன பிரச்சனை லட்சுமி அக்கா? என்ன சண்டை நடக்கு?
அடியே, எவளும் கிட்ட வந்துடாதீங்க, எல்லாரும் தூர போயிருங்க. இன்னைக்கு இவளை கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ லட்சுமி அக்கா, விட்டுருங்க. எதுக்கு செல்வி அக்காவை குப்புற போட்டு கும்பிக்கிட்டு இருக்கீங்க?
ஏட்டி மாசமா இருக்கியேன்னு பாக்க, உன் மேல அடி விழுந்துற போது. தூர போயிருட்டி, நான் ஏற்கனவே கொலவெறியில இருக்கேன். ஆமா நெட்டச்சி, நீங்கிட்டு வந்துரு, உன் மேல அடிக்கடி பட்டுற போது. ஏட்டி இவ என்னைய கொல்ல பாக்காட்டி, யாராவது காப்பாத்துங்க, போலீஸ கூட்டிட்டு வாங்கட்டி. செல்வி, என்ன நடந்துச்சு? நீ ஏதாவது விவரமா சொல்ல. அடியே, விவரமா கதை கேட்கற நேரம் அடி இது. முதல்ல இந்த பிசாசு கிட்ட இருந்து என்னைய காப்பாத்தி விடு, அதுக்கு பிறகு சொல்லுதே. அடியே, எவளாவது இவளை காப்பாத்துறேன்னு கிட்ட வந்தீங்க, அத்தனை பேருக்கு விளக்க மாத்தாடி தான் உழும். சொல்லிட்டேன் பாத்துக்கோங்க. நானும் வரலமா, நான் இங்கேயே நின்னு வேடிக்கை பாக்கேன். ஏன் லட்சுமி குண்டம்மா, ஏன் முடிய விடு, வலி தாங்க முடியல, முடிய பிடிச்சு ஆஞ்சிக்கிட்டு இருக்க, பேய் கீய் பிடிச்சிட்டா உனக்கு, முடிய விடுட்டி.
லட்சுமி அக்கா வேண்டாம், பாவம் விட்டுருங்க, சண்டை போடாதீங்க.
ஏட்டி அந்த பக்கம் தூர போன்னு சொல்லுதம்ல, தூர போறியா இல்ல உன்னைய அடிக்கவா?
லட்சுமி அக்கா, நான் தூர போயிட்டேன்.
ஆ, அங்கனே நின்னு வேடிக்கை மட்டும் பாரு. ஏட்டி மாலா, அந்த விளக்கு மாத்த எடு. ஏக்கா விளக்கு மாதிரி எதுக்கு? என்னைய அடிச்சிடாதீங்கக்கா. ஏட்டி விளக்கு மாத்த எடுக்கியா என்ன இப்போ? சீக்கிரம் கொண்டாடி, என்ன தரையை தடவிக்கிட்டு இருக்க? ஒத்த விளக்கமாறு எடுக்க எவ்வளவு நேரம் உனக்கு? லட்சுமி அக்கா இந்தாங்க விளக்கமாறு. அடி பாதவத்தி, அடிக்கிறதுக்கு விளக்கமாறெல்லாம் எடுத்து கொடுக்காளுகளே. கொண்டா கொண்டா, இன்னைக்கு இவ தோலை உரிச்சிருதே. அடியே நீங்க எல்லாம் தூர தள்ளி போய் நில்லுங்கட்டி, உங்க மேல அடி விழுந்துற போகுது. ஏய் இன்னைக்கு நீ காளி. ஐயோ வலி தாங்க முடியலையே, என்னைய விட்டுருங்களே, விளக்கமாத்த கொண்டு மூஞ்சிலேயே அடிக்காளே குண்டம்மா. அடியே செல்வி, இதோட நிறுத்திக்கோ. இனிமே எவ வீட்லயாவது போய் அங்க சொன்ன இங்க சொன்னேன்னு கோழி சொல்லி கொடுத்துக்கிட்டு அலைஞ்ச, அதோட நீ செத்த. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், இனிமே யார் வீட்லயும் போய் எதுவுமே சொல்லி கொடுக்க மாட்டேன். உன் காலில் வேணா உளுந்து கெஞ்சி கேட்க, என்னை விட்டுருத்தாயே. இனிமே எவ குடும்பத்தையாவது கெடுக்கணும்னு நினைச்சே செத்த நீ. கடைசியா சொல்லியிருக்கேன், போயிட்டு வாரேன். என்னடி முழிச்சுக்கிட்டு நிக்கீங்க? சண்டை முடிஞ்சிட்டு இடத்த காலி பண்ணுங்க.